ஹாய், ஏமன் நாட்டில் நிமிஷாக்கு வந்துட்டு மரண தண்டனை வந்து தள்ளி வச்சிருக்காங்க. யார் இந்த நிமிஷா? கேரளாவில் பாலக்காடை பூர்வீகமாக கொண்டவங்க தாங்க இந்த நிமிஷா. அவங்க அப்பா அம்மா ரெண்டு பேருமே வந்து கூலி வேலை பார்த்து தான் அவங்கள படிக்க வச்சிருக்காங்க. அவங்க வந்து நர்சிங் வந்து படிச்சிருக்காங்க. நர்சிங் வேலை பார்க்கறதுக்காக அவங்க வந்துட்டு ஏமன் நாட்டுக்கு வந்துட்டு போகிறாங்க. 2008 வந்து அங்கே போய் வேலை பார்க்குறாங்க. ஏமன் நாட்டில் சனான்ற பகுதியில் வந்துட்டு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் வந்து நர்சிங் ஒர்க் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரிட்டர்ன் இந்தியாவுக்கு வராங்க. வந்துட்டு 2010 வந்து அவங்களுக்கு வந்து கல்யாணம் ஆகுது. தாமஸ்ன்ற கூட வந்துட்டு கல்யாணம் ஆகுது. அதுக்கப்புறம் திருப்பி அவங்க வந்துட்டு ஏமனுக்கு போகிறாங்க. அங்கே போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு குழந்தையும் பிறக்குது. அதுக்கப்புறம் அவங்க ஹஸ்பண்டோட வருமானமும் வந்து பத்தலன்னு சொல்லிட்டு அவங்க ஹஸ்பண்டும் குழந்தையும் வந்து ரிட்டர்ன் வந்து கேரளாவுக்கு வந்து வந்துடுறாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஏமன் நாட்டில் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. 2014 வந்துட்டு அவங்க செஞ்சுட்டு இருந்த ஒர்க்கையும் வந்துட்டு அவங்க ரிசைன் பண்ணுறாங்க. எதுக்காகன்னு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம தனியாக வந்துட்டு கிளினிக் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம், நம்மளுக்கு தான் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, சரி இதனால வருமானமும் வந்து பத்தல, நம்ம ஓனாக வந்து ஸ்டார்ட் பண்ணலான்ற ஐடியாவில் வந்து அவங்க அந்த இருக்கிற வேலையை வந்து ரிசைன் பண்ணுறாங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா தனியாக வந்துட்டு பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ண முடியாது. நம்மளுக்கு யாருன்னா வந்து பார்ட்னர்ஷிப் பண்ணால் மட்டும்தான் நம்ம வந்து பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ண முடியும். அப்படி தேடிட்டு இருக்கும் போது தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்துட்டு மகதின்றவங்க கூட வந்துட்டு பார்ட்னர்ஷிப் வச்சு அவங்க வந்து தனியாக வந்துட்டு கிளினிக்கை வந்து 2015 வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் நிமிஷா அவங்க ஸ்டார்ட் பண்ண பிஸ்னஸும் வந்து ரொம்ப நல்லாவே வந்து போயிட்டு இருக்கு. அப்போன்னு பார்த்து ஏமனில் வந்து போர் வந்து ஸ்டார்ட் ஆகுது. இந்தியன் எம்பசி கூட வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்க இந்தியன்ஸ் வந்து ரிட்டர்ன் வந்துருங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அந்த டைம் கூட வந்து பார்த்தீங்கன்னா நிமிஷா வந்துட்டு இந்தியாவுக்கு வந்து வரல. எதனாலன்னு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஸ்டார்ட் பண்ண பிஸ்னஸ் வந்து நல்லா போயிட்டு இருக்கு. ஃபினான்ஷியலாக வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு இது வந்து சப்போர்ட்டாக இருக்குது. இப்போ நான் இந்தியாவுக்கு வந்துட்டு என்னால் வந்து ஃபினான்ஷியலை வந்து ஹேண்டில் பண்ண முடியாது. ஸோ நம்ம இங்கே இருக்கிறதா நல்லதுன்னு சொல்லிட்டு அங்கே வந்துட்டு ஸ்டே ஆயிடுறாங்க. அந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மகதி வந்து இருக்கார்ல, பார்ட்னர்ஷிப் வச்சாங்களே, அவர் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களோட ஷேரையும் வந்துட்டு எடுத்துக்கிறாங்க. அப்போ அவங்களுக்குள்ள வந்து பிரச்சனை வந்து ஸ்டார்ட் ஆகுது. இதை பற்றி வந்து அங்கே இருக்க போலீஸ் கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் பண்ணும்போது அங்கே இருக்க போலீஸ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மகதிக்கு தான் வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க, நிமிஷாக்கு வந்து சப்போர்ட் பண்ணல. ஸோ அவங்க வந்து இதை பற்றி புரிஞ்சிக்கும் போது சரி நம்ம இங்கே இருக்க தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டு இந்தியாவுக்கு ரிட்டர்ன் ஆயிடலான்னு பார்க்கும்போது அவங்க வந்து இந்தியாவுக்கு வந்து ரிட்டர்ன் ஆக முடியல.